எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் தமிழ் ஃப்ரீ டெஸ்ட் 2 பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே டெஸ்ட் 1 அட்டன் பண்ணல அப்படின்னா அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், அட்டன் பண்ணிக்கோங்க. இப்போது டெஸ்ட் 2 பார்க்கலாம். ஸோ டெஸ்ட் 2 பார்த்தீங்கன்னா 6th ஸ்டாண்டர்டில் 4லேருந்து 6வது இயல் வரைக்கும் 4, 5, 6 இந்த 3 இயல்கள் தான் இப்போ இந்த டெஸ்ட்டில் பார்க்க போகிறோம். ஸோ மொத்தமாக இதில் 50 கொஷின்ஸ் இருக்கும். எப்போதும் போல தான் கொஷின்ஸ் கேட்கும்போது அதுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிக்கலாம். ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, ரா அரங்கநாதன். இரண்டாவது கேள்வி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, மக்கள் கவிஞர். மூன்றாவது கேள்வி, மறைந்த மேனாள் முதல்வர் காமராசர் கல்விக்கண் திறந்தவர் என்று யாரால் பாராட்டு பெற்றார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, தந்தை பெரியார். நான்காவது கேள்வி, ஆசிய கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கு உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, சீனா. ஐந்தாவது கேள்வி, கைப்பொருள் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கை கூட்டல் பொருள். ஆறாவது கேள்வி, டாக்டர் ச ரா அரங்கநாதன் விருது கீழ்கண்ட யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, சிறந்த நூலகர்களுக்கு. ஏழாவது கேள்வி, கீழ்கண்ட எதற்கு இணை எழுத்து இல்லை? ஆன்சர் ஆப்ஷன் சி, அக்கு. ஆயுத எழுத்து அக்குக்கு தான் இணை எழுத்து கிடையாது. எட்டாவது கேள்வி, கீழ்கண்ட எங்கு மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும்? ஆன்சர் ஆப்ஷன் பி, அளப்பெடையில். ஒன்பதாவது கேள்வி, எஸ்கலேட்டர் என்ற கலை சொல்லிற்கு தமிழாக்கம் தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மின் படிக்கட்டு. பத்தாவது கேள்வி, ஔ என்பதன் இணை எழுத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, உ. 11வது கேள்வி, நடப்பு ஆண்டின் திருவள்ளுவர் ஆண்டு?
ஆன்சர் ஆப்ஷன் டி 2055. ஸோ திருவள்ளுவரோட காலம் வந்து கிமு 31. ஸோ இப்போ நடப்பாண்டோட திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா இப்போ நடப்பாண்டு இது 2024, அதோட 31 ஆட் பண்ணிக்கணும். ஸோ ஆன்சர் வந்து 2055. 12வது கேள்வி, ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அத்துடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை என்ற வரிகள் இடம்பெறும் நூலினை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் சி பழமொழி 400. 13வது கேள்வி, ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே என்ற வரிகளின் ஆசிரியர் யார்? Answer option D Pattukkottai Kalyanasundaram. 14வது கேள்வி, பிரெய்லி நூல்கள் கீழ்கண்ட யார் படிப்பதற்காக பயன்படுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பார்வைத்திறனற்றோர். 15வது கேள்வி, மூதுரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஔவையார். 16வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எத்தனை இணைகள் சரியாக உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் டி 4 இணைகள். ஸோ 4 இணைகளுமே சரியாக தான் இருக்குது. அப்துல் கலாம் பிறந்த நாள் வந்து மாணவர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. விவேகானந்தர் பிறந்த தினம் வந்து தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஜவஹர்லால் நேரு பிறந்த தினம் வந்து குழந்தைகள் தினமாகவும், டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய பிறந்த தினம் ஆசிரியர் தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. 17வது கேள்வி, மூதுரை என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூத்தோர் கூறும் அறிவுரை. 18வது கேள்வி, நரசிம்மவர்மன் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி 7ஆம் நூற்றாண்டு. 19வது கேள்வி, தாலாட்டு என்பது எவ்வகை இலக்கியம்? ஆன்சர் ஆப்ஷன் டி வாய்மொழி இலக்கியம். 20வது கேள்வி, ஆசாரக்கோவை என்பதன் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. 21வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் மயங்கொலி எழுத்துக்களை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் பி நா லா ரா. 22வது கேள்வி, பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எது?
ஆன்சர் ஆப்ஷன் சி நன்னூல். 23வது கேள்வி, ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பெருவாயின் முள்ளியார். 24வது கேள்வி, பொருத்துக. Answer option C 31254. 31254. So நாவின் நுனி மேல்வாய் நடுப்பகுதியை தொடுவதால் பிறப்பது நகரம். நாவின் நுனி மேல்வாய் முன்பகுதியை தொடுவதால் பிறப்பது நகரம். நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதனால் பிறப்பது நகரம். அடுத்து நாவின் நுனி மேல் அன்னத்தில் மையப்பகுதியை தொடுவதால் பிறப்பது ரகரம். அடுத்து நாவின் நுனி மேல் அன்னத்தில் முதல் பகுதியை தொடுவதால் பிறப்பது ரகரம். 25வது கேள்வி, இந்திர விழாவாக கொண்டாடப்படுவது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ போகி திருநாள். 26வது கேள்வி, தவறான இணையை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் சி 3 மட்டும். ஸோ மூன்றாவதுல பார்த்தீங்கன்னா உத்தராயண ஆந்திரம்னு கொடுத்துருக்கு, இதை தவிர உத்தராயண் குஜராத். 27வது கேள்வி, நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்ற வரிகள் இடம்பெறும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி பட்டினப்பாலை. 28வது கேள்வி, சுற்றெழுத்துகளில் மாறுபட்டதை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் டி உ. 29வது கேள்வி, துறைமுக நகரங்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாக்கம். 30வது கேள்வி, பண்டமாற்று வணிகத்தில் நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக டேஷை பெற்றனர். ஆன்சர் ஆப்ஷன் டி உப்பு, உப்பை பெற்றனர். 31வது கேள்வி, துரைராசு என்பது யாருடைய இயற்பெயர்? ஆன்சர் ஆப்ஷன் சி முடியரசன். 32வது கேள்வி, கீழ்கண்டவை எவ்வகை எழுத்துக்கள்? ஆன்சர் ஆப்ஷன் சி இணை எழுத்துக்கள். 33வது கேள்வி, மயங்கொலி பிழையற்ற தொடரை தேர்க.
ஆன்சர் ஆப்ஷன் டி தாழை மலர் மனம் மிக்கது. 34வது கேள்வி, இம்மரம் என்பது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ அண்மை சுட்டு. 35வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1 சரி 2 தவறு. ஸோ ரெண்டாவது கூற்று வந்து பொருட்களை விற்பவர் உற்பத்தியாளர்னு சொல்லியிருக்காங்க. பொருட்களை விற்பவர் வந்து வணிகர் என்பர், வாங்குபவர் வந்து நுகர்வோர் என்பர். 36வது கேள்வி, முடியரசன் படைப்புகளுள் மாறுபட்டது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி தேன்மலை. தேன்மலை அப்படிங்கிறது சுரதா இயற்றிய நூல். மற்றபடி வீரகாவியம், காவியப்பாவை, பூங்கொடி இதெல்லாம் முடியரசன் படைப்புகள். 37வது கேள்வி, கடலோடு விளையாடு என்ற பாடலில் கூறப்படும் கருத்துக்களை பொறுத்துக. Answer option A 24513, 24513. So கட்டுமரம் வீடு, கடல் பள்ளிக்கூடம், கடல் அலை தோழன், புயல் ஊஞ்சல், நிலவு கண்ணாடி. 38வது கேள்வி, புதியதொரு விதி செய்வோம் என்பது கீழ்கண்ட யாருடைய படைப்பு? ஆன்சர் ஆப்ஷன் பி முடியரசன். 39வது கேள்வி, நானிலம் படைத்தவன் பாடலில் கூறப்படும் 4 நிலங்கள் யாவை? ஆன்சர் ஆப்ஷன் டி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல். 40வது கேள்வி, திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் யார்? Answer option B Mudiyarasan. 41வது கேள்வி, அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட எத்தகைய எழுத்து பயன்படும்? ஆன்சர் ஆப்ஷன் டி உ. 42வது கேள்வி, அகர வரிசைப்படுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் டி கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம். 43வது கேள்வி, கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் என்ற வரிகளின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மகாகவி. 44வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எத்தனை இணைகள் சரியாக உள்ளன?
ஆன்சர் ஆப்ஷன் சி 3 இணைகள். 45வது கேள்வி, பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் என்பது யாருடைய அறிவுரை? Answer option A Avvaiyar. 46வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் வினா எழுத்து எது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆ. 47வது கேள்வி, கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற வரிகள் இடம்பெறும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் பி பட்டினப்பாலை. 48வது கேள்வி, சுற்றுத்திருபை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் பி அந்த. 49வது கேள்வி, நெய்தல் திணை பற்றிய கருத்துக்களுள் மாறுபட்டதை தேர்க. ஆன்சர் ஆப்ஷன் பி 2 மட்டும். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நெய்தல் திணையை சேர்ந்தவங்க மறவர் மரத்தியர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது தவிர மக்கள் வந்து பரதவர் பரத்தியர். 50வது கேள்வி, நாட்டுப்புற இயல் ஆய்வு என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option B doctor Su Sakthi. So இத்துடன் தமிழ் டெஸ்ட் 2 வந்து நிறைவடைகிறது. ஸோ நெக்ஸ்ட்டு டெஸ்ட் வந்து டெஸ்ட் 3 பார்த்தீங்கன்னா மார்ச் 1ஆம் தேதி நடக்கும். ஸோ 6th ஸ்டாண்டர்டில் 7, 8, 9 இந்த 3 ஏழுகளுக்கான டெஸ்ட்டு தான் அடுத்து மார்ச் 1ஆம் தேதி நடக்கும். அதுக்கு எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. ஸோ மறக்காமல் இதில் என்ன மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.